எல்லோருக்கும் வணக்கம்ங்க. வாழ்க வளமுடன். நாம் இன்றைக்கு ஒரு சம்பவத்து மூலமாக ஒரு செய்தியை பார்க்கலாம். நம்ம எல்லோருடைய வாழ்விலும் ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்துகிறப்போ, பேருந்து நிலையத்தில் நிற்கிறப்போ, சில பேர், அதாவது கொஞ்சம் படிப்பறிவு இல்லாதவங்க, நேம் போர்டு படிக்க தெரியாதவங்க வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. சார், இந்த வர பஸ்ஸு எங்கே போகுது கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்கலாம். கண்டிப்பாக இந்த அனுபவம் எல்லாருக்கும் இருக்கும். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நாம் என்ன சொல்லியிருப்போம்னா, இந்த பஸ்ஸு வந்துட்டு இந்த ஊர் போகுது, உதாரணமாக கோயம்பேடு போகுதுன்னு சொல்லியிருப்போம். ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க எங்கே போகணும்னு நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. நம்மளும் அடுத்த பஸ் வந்தால் ஏறி போயிடுவோம். இந்த மாதிரி தான் வாழ்க்கையில் நிறைய பேர் தனக்கு என்ன வேணும் அப்படின்றத சரியாக, இப்போ உதாரணத்துக்கு அந்த பஸ்ஸில் போகிறவங்களே, சார் கோயம்பேடு பஸ் போகிறதா சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னால், நீங்கள் இருக்கிற வரைக்கும் கோயம்பேடு வந்தால் அம்மா இந்த பஸ் கோயம்பேடு போகும், ஐயா அந்த பஸ் கோயம்பேடு போகும்னு சொன்னால் அவங்களுக்கு எங்கே போகணுமோ அந்த இடத்த ஈஸியாக அந்த பஸ்ஸை பிடிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பஸ் ஏறி போயிட்ட உடனே அடுத்தவங்ககிட்டயும் அதே கேட்பாங்க, சார் இந்த வர பஸ் எங்கே போகுது? இந்த கேள்வி தொடருமே தவிர அவங்களுக்கு சரியான ஆன்சர் சரியான பஸ் வரப்போ அப்போ தான் கிடைக்கும். அது வரைக்கும் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. சரி, கேள்வி குறைவாகவே ஆன்சர் கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எங்கே போக போகிறீங்க? ஐயா எனக்கு கோயம்பேடு பஸ் வந்தால் சொல்லுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லுவாங்க இந்த பஸ் எங்கே போகுதுன்றது. இது போல தான் வாழ்க்கையிலையும் நாம் என்ன ஆக போகிறோம் அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே இருந்ததுன்னா, என்ன ஆக போகிறோம், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணலாம். அதற்குண்டான கேள்விகளை கேட்கலாம், அதற்குண்டான பதில்களை எடுக்கலாம். ஸோ எங்கே போக போகிறோம்னு தெரிஞ்சால் தான் பயணம் சுலபமாக இருக்கும்.